விடுதலை செய், விடுதலை செய். தாழ்த்தப்பட்டோர் சிறையில் இருந்து, தாழ்த்தப்பட்டோர் சிறையில் இருந்து, தாழ்த்தப்பட்டோர் சிறையில் இருந்து தேவேந்திர குல வேளாளர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தாழ்த்தப்பட்டோர் சிறையில் இருந்து, தாழ்த்தப்பட்டோர் சிறையில் இருந்து பண்ணாடிமாரை விடுதலை செய். தாழ்த்தப்பட்டோர் சிறையிலிருந்து பாதிரிமாரை விடுதலை செய். தாழ்த்தப்பட்டோர் சிறையிலிருந்து குடும்பன்மாரை குடும்பன்மாரை விடுதலை செய். மத்திய மாநில அரசுகளே, தேவேந்திர குல வேளாளர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்.
உறவுகளுக்கு
தாழ்த்தப்பட்டோர் சிறையிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களை விடுதலை செய், விடுதலை செய்.
ஈழத்தின் விளைநிலம், விவசாயிகளின் சால ஊருக்கே உணவளித்த தேவேந்திர குல வேளாளரை தமிழகம், டில்லி, மகாராஷ்டிரா மற்றும் அனைத்துலக தேவேந்திரர்களின் சார்பாக தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை
குடும்பன் மாரை விடுதலை செய். பள்ளர் மக்களை விடுதலை செய். குடும்பன் மாரை விடுதலை செய். பாதாரிமாரை விடுதலை செய்.
விரைவில் அறிவித்திட வேண்டி கவன ஈர்ப்பு தன்னெழுச்சி உண்ணாவிரதம் போன்ற போராட்டத்தின் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
அவ்வளவுதான்,
இந்த எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை வந்து முறையா நடத்துறது கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க எல்லாரும். அவங்க அவங்களாம் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்க கூடாது.
வாழ்த்து.
முறையா வந்து ஒருத்தர் அந்த நிகழ்ச்சிக்கு ஒருத்தர் வந்து தலைமை ஏற்கணும்.
உறவுகள் அனைவரும் அமை
அந்த தலைமை ஏற்க சொல்லி முன்மொழியணும், அதை ஒருத்தர் வழிமொழியணும்.
அண்ணா நல்லா புடிங்க, நல்லா புடிங்க.
அதற்கு பிறகுதான் அந்த போராட்டம், அந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணணும்.
தற்போது டெல்லி ஜந்தர் மந்தரில் தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற்றிட கோரி தேவேந்திரகுல உறவுகள் ஒன்று கூடியுள்ளனர்.
தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுத்து நிகழ்ச்சி நிகழ்ச்சி மாதிரி நடத்துங்க. எல்லாருமே தயவுசெய்து உட்காருங்க.
குறிப்பாக இன்று இரு
ஒத்துழைப்பு எல்லாருமே உட்காருங்க.
உறவுகள் அமைதியாக அமர்ந்து இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு தருமாறு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டெல்லி ஜந்தர் மந்தரில் நடக்க இருந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத அறப்போராட்டமானது சற்று முன் தொடங்கியுள்ளது.
எல்லாரும் அவரவர் அருமை அம இருக்கையில அமரவும்.
ஆங்காங்கே இருந்து தேவேந்திர குலவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
நம்ம பெண்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி உட்காரவங்களாம் உட்கார்ந்துருக்கோம். தமிழ் தாழ் வைத்து போட போறவங்க எல்லாரும் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பட்டியல் வெளியேற்றம் வேண்டி உண்ணாவிரத அறப்போராட்டம் என்பது டெல்லி ஜந்தர் மந்தரில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
வணக்கம்.
தேவேந்திரகுல உறவுகளான தமிழ்நாடு, மும்பை மற்றும் டெல்லி, பெங்களூர் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள்.
இருக்கிற சீட்ல அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. அப்படி இல்லாதவங்க முன்னாடி முன் வரிசையில வந்து அந்த அந்த இருக்கையில வந்து அப்படியே வந்து உட்காந்துருங்க.
ஆ வாங்க.
தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு இன்று டெல்லி மாநகரில் டெல்லி அதிர்மலவிற்கு தமிழகம் மற்றும் மும்பை, கர்நாடகம் என அனைத்து பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த அன்பான தேவேந்திரகுல வேளாளர் சொந்த அனைவருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் வருக வருக என அன்பு அழைக்கிறோம். தயவு செய்து உட்காருங்க. இப்பதான் வந்திருக்க, உட்காருங்க. நம்ம நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. ஏன்னா நம்ம நின்றுட்டு இருக்கிறத பார்க்க நல்லா இருக்காது. நம்ம டீசெண்டா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து இந்தியன் வழி வந்தவங்க பேசிட்டு இருக்கோம். நம்ம அந்த தப்பு பண்ணக்கூடாது. எல்லாம் உட்காருங்க. நம்ம நிகழ்ச்சி இன்னும் ஒரு சில நொடிகளில் ஆரம்பமாகிறது. தயவு செய்து கீழே போங்க. இங்க யாரும் வேண்டாம் பிளீஸ். ஐயா எல்லாம் கீழே போங்க. இங்க யாரும் வேண்டாம். இங்க எல்லாம் ஒண்ணு எல்லாம் கீழே போங்க, கீழே போங்க, கீழே உட்காருங்க. எல்லாம் கீழே போங்க, எல்லாம் முன்னாடி போங்க. கீழே எல்லாம் கீழே போங்க, எல்லாம் கீழே போங்க, எல்லாம் கீழே போங்க, வெளியே போங்க, பின்னாடி போங்க, எல்லாம் கீழே போங்க பிளீஸ்.
டெல்லி ஜந்தர் மந்தரில் சற்று முன் துவங்கியுள்ள பட்டியல் வெளியேற்ற வேண்டிய உண்ணாவிரத அறப்போராட்டமானது வெகு சிறப்பாக நடைபெற சூழ்நிலையில் தமிழ்நாடு, மும்பை, டெல்லி போன்ற மாநிலங்களிலிருந்து நம் உறவுகள் வருகின்றிருக்கிறார்கள்.
சார் தயவு செய்து அண்ணா கரண் அண்ணா எல்லாம் கொஞ்சம் முன்னாடி அண்ணா கொஞ்சம் முன்னாடி போங்க ப்ளீஸ்.
இந்த பட்டியல் அற வெளியேற்ற அறப்போராட்டமானது சீரும் சிறப்புமாக துவங்கியுள்ளது.
எல்லாம் கொஞ்சம் முன்னாடி போங்க. நாங்க இன்வைட் பண்றோம், அவங்க மேடைக்கு வந்தா போதும் ப்ளீஸ். உறவுகளே கொஞ்சம் முன்னாடி போங்க. உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கிறோம், கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க. ஏன்னா நம்ம ஒரு மாசம் பட்ட கஷ்டம் வீண் போகக்கூடாது. ஆகவே தயவு செய்து ஒத்துழைப்பு பாருங்க. எல்லோருக்கும் உரிமை உண்டு, இது நமக்கான உரிமை. எல்லாம் முன்னாடி உட்காருங்க.
அனைத்து மாநிலங்களிலிருந்தும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து ஏராளமான உறவுகள் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா இன்னைக்கு தலைநகர் டெல்லியில இவ்வளவு பெரிய விழா நடக்குன்னா அது வந்து நம்மளுடைய ஒற்றுமையை தான் காட்டுது.
சிறப்பாக நடைபெற உள்ள இந்த பட்டியல் மாற்றம் வேண்டிய உண்ணாவிரத அறப்போராட்டமானது சீரும் சிறப்புமாக துவங்க உள்ள நிலையில் டெல்லியிலிருந்து டி கே வி Rajas YouTube சேனலுக்காக ராஜசேகரன்.
எல்லோருடைய ஒற்றுமை, என்னோட கூட்டு முயற்சி. கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க. அண்ணா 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 கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க, முன்னாடி உட்காருங்க, முன்னாடி முன்னாடி உட்காருங்க, முன்னாடி போங்க, முன்னாடி முன்னாடி போங்க சார் ப்ளீஸ். எல்லாம் முன்னாடி போங்க, எல்லாம் முன்னாடி போங்க,
உறவுகள் தயவு கூர்ந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஒத்து ஒத்துழைப்பு கொடுத்து அமைதியாக சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறது.
கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ்.
சற்று முன் துவங்கியுள்ள இந்த பட்டியல் வெளியேற்ற வேண்டிய உண்ணாவிரத போராட்டமானது சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள நிலையில் தேவேந்திர குல உறவுகள் ஒன்றியுள்ளது.
தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க. சேர்ந்து சேர்ந்து உட்காருங்க.
மிக்க மகிழ்ச்சியான தருணம் இது.
ஏன்னா நம்ம வந்து
ஏனென்றால் பன்னெடுங்காலமாக கே
மாநகர் தலைநகர் டெல்லியில பண்றோம்.
அறப்போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இன்று இந்தியாவின் தலைநகரான இந்திர பிரதேசத்தில் இந்த பட்டியல் வெளியேற்ற போராட்டம் துவங்க உள்ளது.
முறைப்படி அந்த புரோட்டோகால் படி பண்ணணும். தமிழ் தாய் வாழ்த்து நம்ம ஆரம்பிக்கணும். ஆகவே தயவு செய்து உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ். எல்லாம் முன்னாடி உட்காருங்க ப்ளீஸ். வாங்க. இந்த டீ கடையில் டீ சாப்பிட்ற உறவுகளே, நம்ம டீ சாப்பிடலாம். நம்ம வந்து உண்ணாவிர நோன்பு. கொஞ்சம் உட்காருங்க முன்னாடி,
ஒவ்வொருவரும் தன்னார்வலர்களாக தன் எழுச்சியுடன் கலந்துள்ள இந்த அறப்போராட்டம் வெற்றி பெற வேண்டி இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ள இந்த அறப்போராட்டத்தில் ஏராளமான உறவுகள் தமிழ்நாடு, மும்பை, டெல்லி போன்ற மாநிலங்களிலிருந்தும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்தும் உறவுகள் கலந்து கொண்டு வருகிறார்கள்.
கொஞ்சம் ப்ளீஸ், கொஞ்சம் முன்னாடி வரலாம்.
குறிப்பாக பெண்கள் அதிகப்படியாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்வில். இந்த நிகழ்வை காண கண்கோடி வேண்டும். அதுபோல ஆங்காங்கே உள்ள உறவுகள் இந்த காணொலியை கண்டு அவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக
நீங்க எப்ப வந்தீங்க? எனக்கு ஆச்சரியமா இருக்குது. கடை விட்டுட்டு வர மாட்டீங்க, எப்படி நீங்க வந்தீங்களா?
விழா ஆரம்பிச்சிடலாமா?
அப்புறம் அடுத்த ப்ரோக்ராம் வருவீங்களா?
ஐயா ஆரம்பிச்சிடலாமா?
ஆ வருங்க வருங்க.
அல்ல, அப்புறம் சமுதாயத்துக்கு அடுத்த ப்ரோக்ராம் ரெடியா?
எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க பாருங்க, ஃபீல் பண்ணாங்க பாருங்க, உட்காருங்க. அண்ணா கொஞ்சம் முன்னாடி ப்ளீஸ் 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 தப்பணிக்கான ப்ளீஸ்.
மிகவும் சந்தோஷமான தருணம் இது.
நம்ம தான் எல்லாமே, வேற யாரும் இல்லைண்ணா. நம்மளாம் உறவுகள் தான், வெளியாள் இல்லை. எல்லாம் நம்ம அத்தை சித்தி அண்ணி தான் இருக்காங்க.
இந்தியாவின் தலைநகரான இந்திர பிரதேசத்தில் குறிப்பாக டெல்லி ஜந்தர் மந்தரில் துவங்கியுள்ள இந்த அறப்போராட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
அண்ணன் மாமா தான், வெளியாள் யாருமே கிடையாது, எல்லாம் உறவுகள் தான்.
குறிப்பாக பெண்கள் அதிகப்படியாக கலந்துள்ளது இங்கு மகிழ்ச்சி. ஒவ்வொருவரின் இயக்கம் பட்டியல் வெளியேற்றம். அந்த பட்டியல் வெளியேற்றம் நடைபெற ஏராளமான உறவுகள் டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒன்றிணைந்துள்ளனர். உறவுகள் ஒன்றிணைந்து இருப்பது மிக்க மகிழ்ச்சியான தருணம் இது. அந்தந்த மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு கட்ட கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம், அறப்போராட்டம் நடைபெற்று வந்துள்ள சூழ்நிலையில் தற்போது டெல்லி, இந்தியாவின் தலைநகரான டெல்லி இந்திர பிரதேசத்தில் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாள் கோரிக்கை வாங்க வாங்க வாங்க.
Super super.
நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் வேண்டி இந்தியாவின் தலைநகரான டெல்லி இந்திர பிரதேச இந்திரபிரதேசத்தில் நடப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் குறிப்பாக ஆங்காங்கே மாவட்டம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வந்துள்ள சூழ்நிலையில் தற்போது டெல்லியில் நடைபெறுவது சிறப்பு. இங்கு ஏராளமான உறவுகள் குறிப்பாக தமிழ்நாடு, மும்பை, டெல்லி போன்ற மாநிலங்களிலிருந்து கலந்து கொண்டிருப்பது உற்சாகமாக காணப்படுகிறது. யாராவது பேசலாமா நீங்க? ஐயா வணக்கம். இந்த அறப்போராட்டத்தில் கலந்துருக்கீங்க. இந்த அறப்போராட்டத்தோட நோக்கம் எப்படி இருக்கு? இங்க உங்க இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படியா இருக்கு?
இந்த டிகேவியின் தன்னெழுச்சி கூட்டத்தை பார்த்தால் மிகவும் சந்தோஷமாக உள்ளது. கட்சியை கடந்து வந்துள்ளோம். ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, பட்டியலிருந்து வெளியேறணும்.
ஐயா கொஞ்சம் முன்னாடி வாங்க ஐயா.
அதுக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
மாமி கணபதி ஐயா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஐயா, தற்போது நீங்கள் மும்பையிலிருந்து வருகை தந்திருக்கிறீர்கள்.
உயரமான ஆளாக இருந்தாலும் கம்பீரமா இருக்கீங்க.
ஆமா,
உங்களுடைய கம்பீரமும் உங்களுடைய உயரமும்
இந்த நிகழ்வு, இந்த மக்களை பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படியா இருக்கு?
என்னுடைய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, எங்க நம்மளுடைய தேவேந்திர மக்கள் ஒற்றுமையை காட்டுறதுக்காக நம்ம சந்தோஷமா இருக்க பாம்பேல இருந்து வந்திருக்காங்க.
இந்த தமிழகத்திற்கும் டெல்லிக்கும் தேவை. எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான நேரம் இது.
இந்த மாதிரி ஒற்றுமை வந்து இந்தியா முழுவதுக்கு வந்து அடுத்ததோட களப்பணி வந்து சென்னையில இதே மாதிரி நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் சொல்ல உரிமைப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு எல்லாம் உறவுகளாம் வந்து ஒன்று சேர்ந்துருக்கோம். அது எங்க ஊரு விட்டு ஊரு, தேசம் விட்டு தேசம், டெல்லி மாநகரில் வந்து ஒன்று சேர்ந்துருக்கோம்.
நன்றி நன்றி ஐயா.
நம்முடைய குறைகளை மத்திய அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு வந்திருக்கிறோம்.
அது இல்ல, இதுக்குள்ளதான்.
கண்டிப்பாக மத்திய அரசு நிறைவேற்றி தரும் என்று
பேசலாமா பேசலாமா?
அனைவரும் பேசியுள்ளனர். குறிப்பாக தமிழகத்தின் பா பாரதிய ஜனதா தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். நிச்சயமாக
ஐயா மலர் சாமிநாதன் அவர்கள் தமிழுடன் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். இந்த மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கு?
நமது எஸ்சி பட்டியல் வெளியேறுவதற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெறுகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக்
இங்க டெல்லியில பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படியா இருக்கு?
இல்ல, மிக
மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எங்கள் இந்த சமூகத்தை வந்து இத்தனை ஆண்டு காலமாக சிறையில் அடைச்சிருந்தது இன்னைக்கு வந்து அதை உடைச்சிருந்துட்டு மக்கள் தன்னெழுச்சியாக வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் உட்காருங்க பேசுங்க. ஆமா,
அரசு இதெல்லாம் கவனத்தில் எடுத்து, மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் எடுத்து எங்களை இந்த பட்டியல் எனும் விலங்குகளை வந்து நீக்கி எங்களை விடுவிக்குமாறு தாழ்மையுடன் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி. குறிப்பாக இங்கு ஏராளமான பெண்கள் தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னெழுச்சியாக இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் கலந்திருப்பது மிக்க மகிழ்ச்சியாக காணப்படுகிறது. யார் பேசலாம்? நீங்கெல்லாம் டெல்லியாங்க? டேய், ஏராளமான உறவுகள் நம் இந்த டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற உள்ள இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியாக காணப்படுகிறது. இங்கு ஆண்ட பரம்பரை எங்களை அட்டவணை பட்டியலிலிருந்து வெளியேற்றி, உலகின் வரலாற்று பெருமை மிகு எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று என்ற கொல முழு கோஷத்துடன் இங்கு உறவுகள் இணைந்திருக்கிறார்கள்.
கொஞ்சம் உட்காருங்க. அப்புறம்
தொடர்ந்து DKV Rajas Delhi Jantar மந்தரிலிருந்து. ஆனால் சேனல் ஏதாவது லோக்கலில் அது இது பிரச்சனை ஷேர் பண்ணி விடுங்க குரூப்பில் பார்க்குற மாதிரி.
நளினி அக்கா, சுப்ரீதன் அக்கா, பேச்சுமன் அக்கா,
லைவ் கிளியராக இருக்கா பாருங்க. லைவ்
நாட்டில் நின்று பார்க்கணும்னா ஏன்னா நெட்டு இல்லைல்ல, நானே சும்மா இல்லை வர்றேன்.
ஆகும். ஏன் ஏற்றி விடவா?
அது இல்லை நெட்டு லைவ் லைவ் போட்டிருக்கேன், தெரியுமான்னு தெரியல, எதில் பார்க்குறேன்.
நளினி அக்கா கொஞ்சம் இருங்க.
அங்கே அதுலேயே தான் இருக்கு. ஓ, அது தெரியாது. யார் லேடிஸ் பேசலாம்? அக்கா பேசுறீங்களா?
உறவுகளே, நமது விழா இன்னும் ஒரு சில நொடி ஆரம்பம் வருது.
நீங்கள் பேசுறீங்களா?
பேசுற முன்னாடி வந்து உட்காருங்க ப்ளீஸ். உங்களை கையெடுத்து கும்பிட்றோம்.
பேசுவோங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க ப்ளீஸ், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
வேற யார்?
இப்பொழுது நமது தேவேந்திரகுல வேளாள சமூகத்தில் பாத்தியப்பட்ட நாம் வணங்கும் இந்திர பகவானின் இந்திர பாடலை பாடுகிறது. கொஞ்சம் முன்னாடி வாங்க ப்ளீஸ், கொஞ்சம் முன்னாடி நில்லுங்க சார், கொஞ்சம் முன்னாடி நில்லுங்க சார். ஐயா ஐயா கொஞ்சம் முன்னாடி போங்க, அப்புறம் ஸ்டேஜுக்கு கூப்பிடுவோம். ஐயா கொஞ்சம் முன்னாடி, எல்லாம் எல்லாம் முன்னாடி, கொஞ்சம் எல்லாம் முன்னாடி வாங்க ஐயா ப்ளீஸ், எல்லாம் முன்னாடி வாங்க, யாரும் வேண்டாம் இங்க ஸ்டேஜ்ல யாரும் வேண்டாம், கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க.
ஹலோ.
அரசு நல்ல தானே இருக்கும்.
ஆ
ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல வைங்க. ரொம்ப இதாக சேக்காது நெட்டு வந்து இதாக.
சேக்காகுது. சரி, அதில் செட் பண்ணுவேன் லைவு.
எதில்?
அதில் ஆ தம்ப்நெயில் எல்லாமே இருக்குது.
இதுலையா?
அதே தலைப்பிலே போடும்.
போயிட்டு இருக்கு, எண்பது பேர் போயிட்டு இருக்கு.
வேறு ஆ போதும். அப்படியே அப்படியே செட் பண்ணுவோம்.
கட் பண்ணீங்கன்னா இதாயிரும்.
இல்லை அப்படி கட் பண்ணி அப்படியே போக போகுது. நம்ம இதை இதை கட் பண்ணி விட்டுருவோம்.
அப்படியே அதை கட் பண்ணிட்டு நீங்கள் புதுசாக போடணும்.
ஆ வேறு லிங்க் ஆகுமா?
ஆமாம், வேறு லிங்க்கு தான் வரும்.
போடு, அது பார்த்துக்கலாம். லைவ் வந்துடும் வந்துடும் போடு. இல்லை அது அதை போடுவோமா, இதை அப்படியே மாட்டிடுவோமா? இதை இது பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போடணும்.
அதை அப்படியே நீங்கள் வர்றது நல்லது.
ஆனால் கட் பண்ணிட்டு போடணும். இப்படி இந்த வயசு வந்து
ஏன்டா எண்பது பேர் போய்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாம் அடிச்சு மறுபடியும் ஜீரோவில் வந்துடலாம்.
இப்பொழுது தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பமாகிறது. அனைவரும் கொஞ்சம் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படிங்க
கொஞ்சம் முன்னாடி இருந்து நின்றுருங்க.
அந்த இதை அப்படி.
நாங்கள் கூப்பிடுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு வாங்க ப்ளீஸ். கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போங்க, எல்லாம் முன்னாடி போயிட்டோம். எல்லாம் முன்னாடி போயிட்டோம். தமிழ் தாய் வாழ்த்து.
இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்குகிறது பட்டியல் உண்ணாவிரத அறப்போராட்டம். டெல்லி ஜந்தர் மந்தரில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பட்டியல் அற வெளியேற்ற உண்ணாவிரத அறப்போராட்டமானது தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்க உள்ளது.
ஐயா, ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க யாரும் நிக்க வேண்டாம். ஸ்டேஜுக்கு கூப்பிடும்போது உள்ளது உட்காருங்க ப்ளீஸ். எல்லாம் பின்னாடி முன்னாடி நில்லுங்க. ஸ்டேஜுக்கு கூப்பிடும்போது பின்னாடி உட்காருங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க ப்ளீஸ்.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா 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 கொஞ்சம் முன்னாடி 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 வாங்க.
ஓ போ போ.
தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பம். கொஞ்சம் எல்லாம் முன்னாடி நில்லுங்க ப்ளீஸ். சார் கொஞ்சம்.
நமது தேவேந்திரகுல வேளாளர் கட்சி பாத்தியப்பட்ட இந்திரன் பாடல் ஆரம்பமாகிறது.
தற்போது தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் தற்போது இந்திர வழிபாட்டுடன் சீரும் சிறப்புமாக துவங்க உள்ளது.
எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க.
டெல்லியில் நடைபெறும் சேர்ந்து சேர்ந்து.
நன்றி. அமரவும்.
இந்திர வழிபாட்டுடன் சீரும் சிறப்புமாக துவங்கியுள்ள இந்த பட்டியல் மாற்ற போராட்டமானது டெல்லி ஜந்தர் மந்தரில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
அடுத்தபடியாக குத்து விளக்கை ஏற்றுவோம். குத்து விளக்கை ஏற்றிய பின்பு சிறப்பு அழைப்பாளர்களை மேடை ஏற்றுவோம்.
இதனைத் தொடர்ந்து பல்வேறு முக்கியஸ்தர்கள் உரையாற்ற உள்ள சூழ்நிலையில் டெல்லி ஜந்தர் மந்தரில் சிறப்பாக துவங்கியுள்ளது இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத அறப்போராட்டமானது. டெல்லி ஜந்தர் மந்தரிலிருந்து டி கே வி Rajas YouTube சேனலுக்காக ராஜசேகரன். ஆனால் கொஞ்சம் அப்படி சேர்ந்து கூட்டம் இதாகுது.
குத்து விளக்கை ஏற்றுவது
ஹலோ, குத்துவிளக்கு இப்பொழுது ஏற்றுபவர்கள் செல்வி லட்சுமி அவர்கள் இப்பொழுது குத்து விளக்கை இந்த உண்ணாவிரத மேடையிலே ஏற்றுகிறார்கள்.
கொஞ்சம் பூ வைங்க. ஒரு அஞ்சு பேர்
இருட்டு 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 சார், ஒரு நிமிஷம்.
முடிச்சுட்டு உட்காந்து இதை முடிச்சு. அடுத்தது பேச்சியம்மாள் அவர்கள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பேச்சியம்மாள் குற்று குத்து விளக்கேற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்து நளினி நளினி சாந்தகுமாரி அம்மா அவர்கள் குற்று விளக்கு ஏற்ற வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குற்ற விளக்கு ஏற்ற அன்போடு வர அழைக்கிறார்கள்.
மல்லத்தியர்கள் குத்து விளக்கேற்ற மல்லத்தியர்கள் குத்து விளக்கேற்ற இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத கவன ஈர்ப்பு உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் தற்போது சீரும் சிறப்புமாக துவங்கியுள்ளது.
ரேணுகா மல்லத்தி அம்மா குற்று விளக்கு ஏற்ற அன்போடு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள்.
மல்லத்தியர்கள் தற்போது குத்து விளக்கேற்றி இந்த அறப்போராட்டத்தை துவங்கி வைக்கிறார்கள்.
மனாதிபதி சுவாமி அவர்கள் குத்து விளக்கு ஏற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சுவாமி கணபதி குடும்பனார் குடும்பர் குத்து விளக்கு ஏற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதிப்பிற்குரிய நமது உண்ணாவிரதத்தினுடைய சீஃப் கெஸ்டர் மதிப்பிற்குரிய கிக்கி அமைப்பினுடைய ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளர் அசோக் மேத்தா அவர்களை வருக வருக என இந்த உண்ணாவிரதத்திற்கு வருக வருக என வரவேற்று ஐயா அவர்களை குத்து விளக்கு ஏற்ற அன்போடு உண்ணாவிரதத்தின் சார்பாக அழைக்கின்றோம்.
கொஞ்சம் அந்த ஏத்துற தெரிகிற மாதிரி நில்லுங்கக்கா.
திரும்ப திரும்ப அப்படி அப்படி வீடியோ கவர் ஆகும்.
எப்படி இப்படி ஆ எஸ். தற்போது மல்லத்தியர்கள் குத்து விளக்கேற்ற இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் சீரும் சிறப்புமாக துவங்கியுள்ளது.
சுவாமி கணபதி ஐயா அவர்கள் குத்து விளக்கு ஏற்ற வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த அறப்போராட்டத்தின் முக்கிய விருந்தினர், சிறப்பு விருந்தினர் தற்போது குத்து விளக்கேற்றி இந்த நிகழ்வை துவங்கி வைக்கிறார்.
குத்து விளக்கு ஏற்றிட்டு அவர்கள் அவர்கள்
ஐயா ஐயா சாமி கொஞ்சம்
அமர செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மதிப்பிற்குரிய நமது டெல்லியினுடைய தலைவர் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய கேப்டன் ஐயா ஏ ஏ வி மணி அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதிப்பிற்குரிய செல்வராஜ் பிஜேபி ஐயா அவர்களையும் குத்து விளக்கு ஏற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மல்லர் சுவாமிநாதன் தேனி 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 மாவட்ட கோபால் சோலை பழனிவேல் ராஜன்
அண்ணா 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 கொஞ்சம் அண்ணா வி ஷேப்ல நின்றா தாக்கா தெரியும்.
அவர்கள் அன்போடு வந்து குத்து விளக்கு.
என்ன இப்படி நின்றீங்கன்னா எப்படி இது ஆகும்? கொஞ்சம் ஆ அப்படி.
தாளைமுத்து லாயர் வக்கீல் அவர்கள் இந்த சாப்பிட்டு அடித்து கொடுத்தவரே மதிப்பிற்குரிய தாளை முத்தரசு லாயர் அவர்தான் இந்த சாப்பிட்டு அடித்து கொடுத்தவர் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
தற்போது தேவேந்திரகுல உறவுகள் குத்துவிளக்கேற்ற பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத அறப்போராட்டமானது டெல்லி ஜந்தர் மந்தரில் சிறப்பாக துவங்கியுள்ளது.
கரிகால மல்லர் அவர்களும் வந்து குத்து விளக்கேற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நாராயணன் மல்லர் அவர்களும் வந்து குத்து விளக்கேற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தயவு செய்து கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க. அப்பதான் நம்ம சிறப்பாக பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கோம். அண்ணன் திரு கரிகாலன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து அண்ணன் திரு சோலை பழனிமராஜன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். குறிப்பாக இன்று ஸ்டேஜில் ஏறது கொஞ்சம் வரணும், கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
ஐயா இந்த பக்கம் திரும்பி.
குத்து விளக்கு ஏற்றிய பின் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி போயிருங்க பிளீஸ். குத்து விளக்கு ஏற்றிய பின் அனைவரும் கொஞ்சம் முன்னாடி போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா அப்ப ஸ்டேஜில் அப்பதான் கூப்பிட முடியும். Please understand. குத்து விளக்கு ஏற்றிய பின்பு கொஞ்சம் மேடைக்கு முன்னாடி போங்க. நாங்க கூப்பிடுறோம், நீங்க வந்து மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஜெய் தேவேந்திரா. நம்முடைய வீட்டுக்கு வந்து மகாலட்சுமியா இருக்கக்கூடிய பெண்களை தான் குத்து விளக்கு ஏற்றுங்க. அதுதான் அவங்களுக்கு தான் வரணும். எல்லா பெண்களும் வந்து ஏற்றுக்குவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வாங்க.
ஏன் என்னங்க?
வாங்க, ரொம்ப நன்றி. ஏற்றக்கூடிய பெண்கள் வந்து வந்து குத்து விளக்கு ஏற்றுங்க.
எல்லாம் ஏத்தியாச்சு கை விடுங்க.
இருக்குது பத்து. அன்பான உறவுகளுக்கு இந்த கொடியை கொஞ்சம் தூக்கி பிடிங்க. கஷ்டப்பட்டு அந்த மல்ல சுவாமிநாதன் அவர்கள் வந்து கொடி இவ்வளவு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி தந்தாங்க.
ஆஹா அண்ணா அண்ணா அண்ணா
அந்த கொடியை கொஞ்சம் தூக்கி பிடிங்க. கொடி பாருங்க, ஒரு ஓரமா கிடக்குது. இது நமது சமுதாய கொடி இல்லையா? இந்த கொடியை தயார் பண்ணதுக்கு தேக்கம்பட்டியார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நம்ம அந்த கொடிக்கு மரியாதை தருவோம். இது நமது கொடி, நமது சமுதாய கொடி. கொஞ்சம் கொடியை பிடிங்க, கையில பிடிங்க எல்லாருமே. இந்த மாபெரும் விழாவிற்கு கொடி வடிவமைத்து கொடுத்து இந்த கொடியை தைத்து அங்கிருந்து எடுத்து வந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் திரு மல்ல சுவாமி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம்
ஆ, அப்படியே வச்சிருப்பா. இன்னும் இன்னும் லைட்டா திருப்பு. யார் மாட்டினது? இரு இரு. எங்க அதுல உள்ளது? இது லூஸா உள்ள இருக்கு.
நம்ம
அப்படியே அப்படியே விட்டுரு.
தயவு செய்து தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க. இங்கு வருகை புரிந்த நம்ம சமுதாயத்தின் சிறப்பு அழைப்பாளருக்கு நம்ம மரியாதை தரணும். ஏன்னா அவங்க வந்து வேலை சூழல்களை விட்டு மட்டுமல்ல, இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு வட மாநிலம் தென் மாநிலம் பல பகுதியில் இருக்காங்க. அவர்களுக்கு நம்ம மரியாதை தரணும். தயவு செய்து கொஞ்சம் மேடைக்கு வாங்க. நமக்கு வடநாட்டு வட மாநிலத்தில் வருகை புரிந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு அசோக் பத்தா குருமி சங்க தலைவர் அவர்களை உங்களது பலத்த கரவச நடுவில் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். அவரை அவரை தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்த அண்ணன் திரு மல்ல சோமநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். பாம்பே மாநிலத்திற்கும் மதிப்புக்குரிய திரு பெருமாள் பெருமாள் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். டெல்லி தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவர் திரு ஏ வி மணி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். சர்ப்பிரபு தலைவர் செங்கோட்டை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
திருமதி நளினி சாந்தகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து ராஜேந்திர சுவாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். ரேணுகா மலத்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி சுப்புலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு நமது சமுதாயம் சார்ந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் பேச முன்னாடி போகலாம் பிளீஸ். எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் தனது சட்ட வல்லுநர்களை எங்கு சென்று அழைத்து செல்லும் சட்ட மாமேதை தேவேந்திர குலத்திற்கு கிடைத்த ஒரு முத்து அவர்தான் நமது தாளை முத்தரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இன்று உலகமே போற்றுகின்ற நாம் அனைவரும் ஒவ்வொரு நிகழ்விலும் வெற்றி.